بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்குது. இந்த அடிப்படை கடமையை நிறைவேற்றுவதற்காக முஸ்லீம்கள் வந்து ஒவ்வொரு குழுக்களாக, ஜமாத்துகளாக, இயக்கங்களாக பிரிஞ்சு நாங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய வேலையை செய்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஏராளமான ஜமாத்துகள் இயங்கிட்டு இருக்குது. அந்த ஜமாத்தில், அதாவது ஏராளமான ஜமாத்துகளில் ஒரு இயக்கம் தான், ஒரு ஜமாத்து தான் தப்லீக் ஜமாத். அப்போ தப்லீக் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அதில் இணைந்து செயல்படலாமா, அந்த ஜமாத்துடைய கொள்கைகள் என்ன, அதனுடைய கோட்பாடுகள் என்ன, அது எதன் அடிப்படையில் இந்த ஜமாத் இயங்குகிறது அப்படிங்கிற அடிப்படையில் நம்மக்கிட்ட பல சகோதரர்கள் வந்து ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்போ இது விஷயமா தப்லீக் ஜமாத்னா என்ன, அதனுடைய வரலாறு என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய சட்டத்திட்டங்கள்ங்கிற அடிப்படையில் எப்படி செயல்படுறாங்க, அது மஷூராங்கிற அடிப்படையில் எப்படி செயல்படுறாங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். அவங்க வந்து தாலீம் புக்கு படிக்கிறாங்க, இதில் உள்ள கோளாறு எல்லாத்தையும் வந்து இன்ஷால்லா ஓரளவு பார்ப்போம். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தப்லீக் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுகளுக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இது வந்து இல்யாஸ் மௌலானா அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஹரியானாவில் வந்து மேவாத் அப்படிங்கிற பகுதியில் தான் வந்து இந்த ஜமாத்துடைய நிறுவனம் வந்து அங்கே தான் வந்து முதன் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து மக்கள் வந்து அடிப்படையாக வந்து தொழுகை கூட இல்லை, எந்த விதமான ஒரு ஞானம் இஸ்லாத்தை பற்றி அறிவு இல்லை இப்படின்னு கவலைப்பட்டு தான் இல்யாஸ் மௌலானா அப்படிங்கிறவர் வந்து இந்த ஜமாத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய நன்மைகள் சில விஷயங்கள் இருக்குது, நிறைய தீமைகளும் இருக்குது. அப்போ நன்மைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும்போது இந்த ஜமாத்துடைய சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு தௌஹீத் ஜமாத் இருக்குன்னு வச்சுக்கோமே. தௌஹீத் ஜமாத்து கனடாலையும் இருக்குது, அமெரிக்காவிலும் இருக்குது, ஆஸ்திரேலியாலையும் இருக்குது, தாய்லாந்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த தாய்லாந்தில் இருக்கிறவங்க யாருன்னா தாய்லாந்து மக்கள் கிடையாது. தௌஹீத் ஜமாத்தில் இங்கேருந்து வேலைக்கு போனாங்கல்ல அவங்க தான் இருப்பாங்க. அதே கனடாவில் போய் இருக்கிறோம் தௌஹீத் ஜமாத் இருக்குதுன்னா இங்கேருந்து வேலைக்கு போயிருக்கிறாங்கல்ல இவங்க தான் வந்து கனடாவில் இருக்கிறாங்க, சவுதி அரேபியா, இப்படி எல்லா நாடுகள்லையுமே தௌஹீத் ஜமாத் இருந்ததுன்னா அந்த நாட்டு குடிமக்கள் வந்து அங்கே இருக்க மாட்டாங்க அந்த ஜமாத்தில் பெரும்பான்மையாக. அப்போ ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம். ஆனால் அதிகம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது சதவீதம் இங்கேருந்து தமிழகத்திலிருந்து வேலைக்கு போனாங்கல்ல அவங்க தான் அந்த ஜமாத்தில் இருப்பாங்க. இது அடிப்படையான விஷயம். ஆனால் தப்லீக் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் தப்லீக் ஜமாத் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த ஆஸ்திரேலியா குடிமகள் தான் அங்கே இருப்பாங்க, இங்கேருந்து போனவங்க கிடையாது. அது அமெரிக்காவில் இருக்குதா, அமெரிக்காவோட குடிமகன் தான் அங்கே இருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு தப்லீக் ஜமாத்தில் நியூசிலாந்துலையா, மலேசியாலையா, சிங்கப்பூர்லையா, எந்த நாட்டில் தப்லீக் ஜமாத் இருந்தாலும் அந்த நாட்டு குடிமகன் தான் அந்த ஜமாத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பு அம்சம் தான், அந்த ஜமாத்துக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான் இந்த விஷயத்தில். அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சில நன்மைகள்லாம் இருக்குது. அப்போ அந்த நாட்டு குடிமக்கள் வந்து அந்த ஜமாத்துல இருந்து அந்த நாட்டு மக்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏராளமான குடிகாரர்கள், மார்க்கம்னா என்னன்னே தெரியாமல், தொழுகைன்னா என்னன்னு சொல்லி தெரியாமல், அதே மாதிரி தொழுகைனா பள்ளிவாசல் பக்கம் வந்ததே கிடையாது. இந்த மாதிரி நிறைய நபர்களை இவங்க போய் தனிப்பட்ட முறையில் சந்தித்து இஸ்லாத்துடைய அந்த அதாவது தொழுகை சம்மந்தப்பட்ட விஷயம் அழைப்பு கொடுத்து தொழுகையின் பக்கம் அழைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சில நன்மைகளும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜமாத்தில் ஒரு ஈடுபாடாக ஒரு நாலு மாதம், ஒரு அஞ்சு மாதம், ஒரு வருஷம் இப்படி இருக்கும்போது இந்த ஜமாத்துகளில் போகும்போது இவங்க சூறாக்களை வந்து மனனம் செய்யக்கூடிய ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கிறாங்க. உட்காந்து வந்து உங்களுக்கு எத்தனை சூறா தெரியும் இப்படிங்கிற அடிப்படை ஒன்றுமே தெரியலனா கூட அல்ஹம்து சூரா, அதே மாதிரி அலம் தர கைஃபஃபல் அதுலேருந்து ஆரம்பித்து ஒரு பத்து சூறா, இந்த மாதிரி விஷயங்கள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கற்றுக் கொடுத்து ஒரு தொழுகைக்கு தேவையான சூறாக்களை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. மற்ற எந்த ஜமாத்துகள்லையும் வந்து பரவலாக இல்லாத ஒரு விஷயம் எல்லாம் இந்த ஜமாத்துக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்கிட்ட தொழுகைக்கு அடிப்படை வந்து அல்ஹம்து சூறா தெரிஞ்சிருக்கணும். எந்த சூறாமும் தெரியாமல் சமுதாயத்தில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. சமுதாய மக்களில் நிறைய பேர் ஒரு சூறா தெரிஞ்சவங்க, ரெண்டு சூறா தெரிஞ்சவங்க, சூறான என்னன்னு தெரியாதவங்க, இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் அழைச்சி இவங்க உட்கார வச்சு அந்த மஜ்லிஸில் உட்கார வச்சு கற்றுக் கொடுக்கும்போது ஒரு சில நாட்கள்லேயே ஒரு சில மாதங்கள்லேயே வந்து சில சூறாக்களை வந்து மனனம் செய்கிறாங்க. அதே மாதிரி ஜமாத்துகளில் போகும்போது உணவு ஒழுக்கம், உணவு சாப்பிடக்கூடிய ஒழுக்கம் என்ன, அதே மாதிரி வந்து தூங்கக்கூடிய டைமில் பண்ணக்கூடிய ஒழுக்கம் என்ன, இது எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறாங்க. மலஜலம் கழிக்கும் போது கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன, துவாக்கள் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து படிப்படியாக சில துவாக்கள் மனனம் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சில நன்மைகள்லாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க மூணு நாள் ஜமாத்து போவாங்க, நாற்பது நாள் போவாங்க, நாலு மாதம் போவாங்க. அதாவது மாதத்துக்கு மூணு நாள், வருஷத்தில் நாற்பது நாள், ஆயிலில் ஒரு தடவையாவது நாலு மாதம் போகணும் இப்படிங்கிற அடிப்படையில் செயல்படுவாங்க. அப்போ இந்த அதாவது மூணு நாள் போகிறதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகும், நாற்பது நாள் போகிறதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகும், நாலு மாதம் போனால் ஒரு அமௌண்ட் செலவாகும். இதெல்லாம் தன்னோட சொந்த காசை செலவு பண்ணி வியாபாரத்தை விட்டுட்டு தான் அவங்க போகிறாங்க. அவங்க தியாகம் பண்ணக்கூடிய மனப்பான்மை இருக்குது. அது சரியா தப்பா ரெண்டாவதாக பார்ப்போம். ஆனால் வந்து தன்னோட சொந்த காசை செலவு பண்ணி இவங்க இந்த மாதிரி விஷயங்களும் செய்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினசரி வந்து நேரத்தை ஒதுக்குறாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்துட்டாங்களா நேரத்தை ஒதுக்குறாங்க. நேரத்தை ஒதுக்கி ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு திரும்பி போகும்போது ஒரு ஆறு மணி ஆறு மணிக்கு இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகைன்னு வச்சுக்கிட்டோம்னா அவங்க போகும்போது ஏழு மணி ஏழு மணி எட்டு மணி அந்த மாதிரி ஆயிடுது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அளவு காலையில் டைம் கொடுக்குறாங்க. அந்த நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க சரி கண்டு அந்த விஷயத்தை செய்கிறாங்க. அப்போ வந்து நேரத்தை ஒதுக்கக்கூடிய ஒரு பண்பு அவங்கள்ட்ட இருக்குது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வந்து மஹல்லா கஸ்துன்னு சொல்லி ஒரு நாளை ஏற்பாடு பண்ணி அந்த நாளில் வந்து அந்த மக்களை சந்தித்து தொழுகையின் பக்கம் அழைப்பு கொடுத்து தீனை வந்து அவங்க எந்த தீனை விளங்கி இருக்கிறாங்களோ அதை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய ஒரு சிறப்பு அம்சங்கள்லாம் இந்த ஜமாத்தில் இருக்குது. இந்த ஜமாத்தில் வந்து நம்ம நிறைய விஷயம் பேச வேண்டிய விஷயத்தில் சிறப்பு அம்சங்கள்ல இதுவும் ஒரு விஷயம்.
الحمد لله رب العالمين. الرحمن.